இந்த மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக அரசு மக்களை முட்டாள் ஆக்குவதற்காக மத்த மாநிலத்தினுடைய மின்சார கட்டணத்தை ஒப்பீடு செய்யறாங்க அவங்களே செய்திக்குறிப்பும் தமிழ்நாட்டினுடைய மின்சார கட்டணம் மத்த மாநிலத்தினுடைய மின்சார கட்டணத்தை பாருங்க அப்படின்னு செய்திக்குறிப்பு கொடுக்குறாங்க உதாரணத்திற்கு திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில இருநூத்தி இருபத்தி ஒன்று என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை மின்கட்டணம் செலுத்தினா போதும் அப்படின்னு இன்னைக்கு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை பக்கத்து மாநிலத்துல மாதத்துக்கு ஒரு முறை செலுத்துறாங்க இன்னைக்கு மின் கட்டணம் மாதத்துக்கு ஒரு முறை செலுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை பாருங்க உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல நான் இருநூறு யூனிட் பயன்படுத்துறேன் மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துறேன் அப்படின்னா நானூத்தி ரூபாய் ஆனா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் செலுத்துறேன் அப்பனா இந்த மாசம் இரநூறு அடுத்த மாசம் இருநூறு அப்ப இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் நானூ யூனிட் மின் கட்டணம் செலுத்தும் பொழுது அது ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் இப்ப மாதத்துக்கு ஒரு முறை செலுத்தினா இந்த மாசம் நானூத்தி அடுத்த மாசம் நானூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் இருநூறு யூனிட்டுக்கு ஆனா இரண்டு மாதமும் கேல்குலேட் பண்ணி ஒரே நானூறு யூனிட்டா ஸ்லாப் எடுத்து போட்டாங்கன்னா அது ஆயிரத்தி நானூத்தி நாற்பதுனா நான் ஐநூத்தி நாற்பது ரூபாய் வெறும் இருநூறு யூனிட் மின்சாரம் பயன்படுத்தினால இழப்பு எனக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் இப்ப முன்னூறு யூனிட்டுக்கு போலாம் இன்னைக்கு நான் முன்னூறு யூனிட் மாசத்துக்கு பயன்படுத்துறேன் அப்படின்னா எனக்கான மின்கட்டணம் ஏழ்நூத்தி ஐந்து ரூபாய்

குறைந்த பட்சம் குறைந்த பட்சம் தமிழகத்துல யாராக இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் குறைந்த பட்சம் அவங்களுக்கு சேமிப்பு கிடைக்கும் இது பக்கத்து மாநிலத்துல பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க ஆனா திமுக வந்து இதை மறைப்பதற்காக பக்கத்து மாநிலத்துல ஒரு மாசமும் இங்க ரெண்டு மாசமும் ஸ்லாப் மாறும் அதை வச்சு ஒரு கம்பாரிசன் காட்டி கொண்டிருக்கின்றார்கள் இதனால பிரச்சனை என்னன்னாங்கன்னா அடுத்து நீங்கள் அண்ணன் கேட்ட கேள்வி குறிப்பாக கமர்ஷியல் கமர்ஷியல் கனெக்ஷன்ஸ் கமர்ஷியல் கனெக்ஷன்ஸ் நீங்க போனீங்கன்னா நான் சொல்லி இன்னும் இரண்டு மூன்று மடங்கு பெருசா இருக்கு இது வந்து தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய தேக்க நிலையை உண்டா உண்டாக்கி இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அடுத்து ரெண்டாவது பாருங்க தமிழகத்துல பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள வேலை பட்டதாரிகள் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் நான் சொல்ற டேட்டாவை திமுக சேலஞ்ச் பண்ணட்டும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கண்ணா பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் தமிழகத்துல வேலை இல்லாத பட்டதாரிகள் குறிப்பாக பதினஞ்சு வயசு தான் குழந்தை தொழிலாளர் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணி கூடாதுங்கன்னா பதினஞ்சு வயசு கீழே இருக்கும் தான் குழந்தை தொழிலாளர் நம்ம சொல்றோம் பிப்டீன் இயர்ஸுக்கு மேல நான் ஹசார்டஸ் இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்கலாம் சோ பதினஞ்சு வயசுல இருந்து இருபத்தொன்பது வயசு வாலிப வயசுல தமிழகத்துல பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் வேலை வாய்ப்பு இல்லை இது குஜராத் பக்கத்து மாநிலத்துல பாருங்க ஆறு புள்ளி ஒரு சதவீதம் கர்நாடகா மகாராஷ்டிரா எடுத்துக்கங்க ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் தமிழகத்தில் வேலை வாய்ப்பு இல்லை என்பதை திமுக முதல்ல ஒத்துக்கணும் இது பாராளுமன்றத்தினுடைய ஒரு இருபத்தி அதுக்கான கடைசி டேட்டா தான் இருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்டி த்ரீ டுவெண்ட்டி போருக்கான டேட்டா நம்ம கையில இல்ல இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச பிறகு நான் உங்களுக்கு கொடுக்கற அந்த டேட்டாவை அதனால இன்னைக்கு தமிழகத்தில் வேலை வாய்ப்பு இல்லை என்பது அதிகமாகி இருக்கிறது அதற்கு பல காரணம் குறிப்பாக சிறு குறு தொழில் செய்யறவங்க மின்சார கட்டணம் ஒன்று பல விஷயத்திற்காக அவங்க ரெக்ரூட் பண்றதை குறைக்கிறாங்க ஒரு தேக்க நிலையை தமிழகத்துல பார்க்க ஆரம்பிக்கின்றோம் தமிழகத்திற்குள்ளே வந்திருக்கக்கூடிய உதாரணத்திற்கு எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க தமிழகத்திற்குள்ளே வந்திருக்கக்கூடிய எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட் மற்ற மாநிலத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப குறைவா இருக்கு உதாரணத்துக்கு நான் ஒரு டேட்டா உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்க இன்னைக்கு தமிழகத்திற்குள்ள வந்திருக்கக்கூடிய எஃப்டிஐ இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி வந்திருக்கு மகாராஷ்டிரால இதே ஆண்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஒரு கோடி குஜராத்ல அறுபதாயிரத்தி அறுநூறு கோடி ஸோ தமிழகத்தை விட மகாராஷ்டிராவை பொறுத்தவரை ஐந்து மடங்கு குஜராத் கிட்டத்தட்ட மூன்று மடங்கு இருக்கு அப்படி இருக்கும் பொழுது எப்படி புதிதாக ஒரு பெரிய தொழிற்சாலை இங்கே வரும் நான் ஏற்கனவே சொன்னேன் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் அன்எம்ளாய்மெண்ட் இந்த ஏஜ் குரூப்ல அதே குஜராத்தில் ஐந்து புள்ளி ஒன்று உத்தரப்பிரதேசில் ஏழு கர்நாடகாவில் எட்டு புள்ளி ஐந்து மகாராஷ்டிராவில் பத்து புள்ளி ஒன்பது இதையெல்லாம் மறைத்துவிட்டு முதலமைச்சர் தைரியமா நிர்மலா சீதாராமன் அம்மா அவங்களுக்கு ஒரு ட்வீட் போடுறாங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நீங்க இதை கொடுங்க அதை கொடுங்க இந்த பட்ஜெட்ல இதையெல்லாம் கொடுங்க அதனால் நேற்று நாங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லி தமிழகத்திற்கு என்னெல்லாம் வந்திருக்கு என்ன திட்டமெல்லாம் வந்திருக்கு முதலமைச்சருக்கு ஏற்றிருக்கக்கூடிய திட்டங்களும் வரத்தான் போகுது ஆனால் நீங்கள் செய்யாததை மறைப்பதற்காக எல்லாம் மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்கின்ற பழியை போடாதீங்க என்பதையும் சொல்லி இருக்கின்றோம் இல்ல மின்சார கட்டணம் முதல் இவ்வளவு பேசுற முதலமைச்சர் மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை கணக்கீடு செய்வோம்னு சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் ஆகும் அதை சொன்னாங்கன்னா நாங்க புள்ளி விவரத்துல இருநூறு யூனிட்டுக்கும் முன்னூறு யூனிட்டுக்கும் டிஃபரென்சியேஷன் கொடுத்துருக்கோம் அதுலயே எவ்வளவு சேமிப்பு நீங்க பாருங்க முன்னூறு யூனிட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சில்லர் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பு வருது இதையெல்லாம் செய்யாம முதலமைச்சர் அவர்கள் எதோ பேசுறாங்க